பன்னிரெண்டாம் வீட்டில் மறைந்து மறைஞ்சிருந்தா, லக்னாதிபதியோ எட்டாம் வீட்டதிபதியோ பன்னெண்டில் போய் மறைஞ்சிருந்தா, லக்னாதிபதியோ எட்டாம் வீட்டதிபதியோ பன்னெண்டாம் வீட்டில் போயிருந்தா உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குங்க. லக்னாதிபதி சொல்லிட்டேன் இல்லையா? அப்புறம் மகர ராசி, அதில் திருவோண நட்சத்திரத்தில் அதிக கிரகங்கள் இருந்தாலும் திருமண வாழ்க்கை பாதிக்கப்படுதுங்க. விருதா அவஸ்தை என்று சொல்லப்படுகின்ற அந்த பால அவஸ்தை, யுவ அவஸ்தை சொல்லப்படுகின்ற மாதிரி விருதா அவஸ்தை அப்படின்ற ஒரு விருதா அவஸ்தையில் கிரகங்கள் நிறைய கிரகங்கள் இருந்தாலும் கிரகங்கள் செயல்பட முடியாமல் திருமண வாழ்க்கை பயன் பாதிக்கப்படுது. புதன் செவ்வாயோடு இருந்தால், அது மாதிரி குரு ராகுவோட இணைஞ்சிருந்தாலும் இந்த திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இருக்குங்க. புதன் செவ்வாய் இணைவு அல்லது புதன் செவ்வாய் சார பெறுதல், அது மாதிரி குரு ராகு இணைவு அல்லது குரு ராகு சாரம் பெறுதல்னு திருமண பிரச்சனைகளில் பல போராட்டங்கள் இருக்குது. பிரேக் ஆகாது, போராட்டங்கள் இருக்கும். புதன் சூரியன் சுக்கிரன் வெவ்வேறு ராசிகளில் தூரத்தில் இருந்தால், அதாவது புதன் சூரியன் சுக்கிரன் குடும்பம் வரையில் ஒரே ராசியில் ட்ராவல் பண்ணுவாங்க. ஆனால் சூரியனும் புதனும் வெவ்வேறு ராசிகள் இருந்தால், சுக்கிரனை விட சூரியன் ரொம்ப தூரத்தில் இருந்தாலும் உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் பெரிய பிரச்சனைகள் இருக்குங்க. இப்போ நான் சொன்ன இது எல்லாமே வந்து வெரி காமன் ஃபேக்டர்ஸ். திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கிறவங்களோட ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன இந்த விதிகளில் பல விதிகள் பொருந்திருக்கும். செக் பண்ணி பாருங்கள். ஆனால் உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா எனக்கு இவ்வளோ தான் லைஃபா அப்படின்னா விட்டு கொடுத்து போகிறது, சகிச்சுக்கிட்டு போகிறது, மன்னிக்கிறது, சமாதானமாக போகிறது, ஒழுக்கத்தோடு வாழ்கிறது, மறக்கிறது, மன்னிக்கிறது திருமண வாழ்க்கையை வெற்றிகரமாக ஆக்க உதவுங்க. ஏன்னா இந்த உலகம் வந்து கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்கட்டும்ன்றது தான் பிரபஞ்ச விதி. நம்ம இன்றைக்கி நிறைய பிரச்சனைகளில், கால சூழ்நிலைகளில் நம்மளுடைய செல்ஃப் கம்ஃபர்ட்டுக்காக தியாகங்கள் பண்ண தவறிடுறோம். கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் இருக்க சொல்லலை. மேக்ஸிமம் ட்ரை பண்ணலாம். எந்த அளவுக்கு ட்ரை பண்ண முடியுமோ விட்டு கொடுத்து போகலாம். ஒரு ஒஸ்ட்டு கேஸ்க்கு முடியலைன்னா அஃப்கோர்ஸ் தனியாக வாழ்கிறது நல்லது தான், ஓகேவா? ஆனால் ஜாதகப்படி இது மாதிரி இருந்துச்சுன்னா இப்படி தான் இருக்கும்னு முடிவு பண்ணிடாதீங்க. எல்லாத்துக்கும் எக்ஸப்ஷன்ஸ் இருக்குது. நல்ல ஜோதிடரை கலந்து பேசுங்க. பரிகாரன்ற பேரில் பல லட்சம் செலவு பண்ணி ஏமாறாதீங்க, சரியா? லேட்டாக திருமணமானால் அது வந்து உங்களுக்கு ஒரு பரிகாரமாக இருக்கும், சரியா? ஒரு திருமணம் முடிஞ்சு இன்னொரு திருமணம் நடந்துச்சுன்னா அது ஒரு பரிகாரமாக இருக்கும். ஒரு லைஃப் லவ் ஃபெயிலியர் ஆகி திருப்பி ஒரு திருமணம் நடந்துச்சுன்னா அது ஒரு பரிகாரமாக இருக்கும். அப்போ என் வாழ்க்கையில் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்காம அதை ஒரு பரிகாரமாக எடுத்துக்கிட்டு, ஒரு பாவ விமோசனமாக எடுத்துக்கிட்டு, எதிர்வர வாழ்க்கையில் முன்னாடி செஞ்ச தவறுகளை விட்டு கொடு செய்யாமல் கூடுமான வரைக்கும் தியாக வாழ்க்கை விட்டு கொடுத்து அன்போடு ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு வாழ்ந்தால் இந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம விடுபடலாங்க.